நான் சந்தோஷ் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் சந்தோஷ் நினச்சி பேசிகிட்டு இருக்கேன். இது என்ன புதுசாக சந்தோஷ் மேடம்லாம் போட்டிருக்காங்க. நான் நேமை பார்ப்போன்னு பார்த்தேன். ஹாய். ஐயோ ராஜேஷ், எப்பா உனக்கு நிறைய பொழப்பு இருந்தால் போய் பாரேன்ப்பா. ஏன்பா இப்படி வந்து சரசம் பண்ணுறீங்க? ஐயோ தகப்பனே, முடியல உங்ககிட்ட சிக்கி சின்ன பண்ணும். லிங்கம் பிரதர் கமெண்ட் வரட்டும், படிக்கிறேன். சந்தோஷ் வா, எப்படி இருக்க? மாமா fine. Good morning Ganesh brother, good morning. நல்லா இருக்கீங்களா? இவ்வளோ காலைல சாப்பிட்ருக்க மாட்டீங்க. எனிவே நான் இருந்தாலும் என்னோட கடமையை நான் கேட்டுறேன். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? என்ன சாப்பிட்டீங்க? டைம் பார்த்துக்கோமா. அச்சோ, 8 மணி ஆயிடுச்சே. 8 மணி ஆனாலே டைம் ஆயிடுச்சு. Hi Gokul, good morning. ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக செடி மரத்துக்கு மத்தியில் உட்காந்துருக்கேன். தெரியுதா? இங்கே பார்த்தாலும் மரம் செடி தான் இருக்கும், இங்கே பார்த்தாலும் மரம் செடி தான் இருக்கும். நடுவில் உட்காந்துருக்கேன். சூப்பராக இருக்கும் இடம். நல்லா இருக்கேன் கோகுல், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஐடி பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டன் இருக்குது, உங்களுக்கு வேணா பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த லைவுக்கு லைக்கை போடுங்க. ஓகேவா? கண்டிப்பாங்க. செல்வம் அதெல்லாம் பயப்படாத. இருந்தாலும் இங்கே செக்யூரிட்டியில் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே கார்டன் பார்த்துக்கிறவங்க அவங்க இருக்காங்க. நீங்கள் கவலையே படாதீங்க, சரியா? அப்படியே Gokul, thank you so much. ஓ, படம் பார்த்தாச்சா? நாங்கள் சாட்டர்டே தான் போகலான்னு இருக்கேன் சந்தோஷ். நைட் ஷோ போகலான்னு இருக்கோம். தெரியல அன்னைக்கு என்ன ப்ரோக்ராம் இருக்குன்னு. ஓ அப்படியா? டெலிகிராமில் வந்துச்சா அப்போ படம்? கண்டிப்பாக சந்திப்போம் brother. Lingam brother, bye bye, take care.
Arumugam எத்தனை மாசம் தெரியல.
நிஜமாவா சொல்கிற?
அதுக்கப்புறம் கீழே விழுவோம்.
செம்மையாக இருக்கு. லைக்கு போட கை வராது. ஹாய்க்கா, ஹாய் அபிஷேக்.
ஐயோ! நிலா அவங்க குஷ்பு இல்லையா? ஐயோ! சச்சு. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. மாம்சு பார் சந்தோஷ். எங்கள் பேபி வீட்டில் தூங்குதுங்க. நான் பார்க் வந்திருக்கேன் சும்மா. சரி ஓகேப்பா, எல்லாருக்கும் take care and tata bye bye. நான் டைம் இருந்தால் மதியம், இல்லை மதியம் வரமாட்டேன், நைட்டாக வருவேன். ஏன்னா நான் பிஸி. ஸ்கூலுக்கெல்லாம் போகல, எல்லாம் குட்டி குழந்தைங்க போக மாட்டாங்க இப்போதைக்கு. எல்லாமே குழந்தைங்க, பேபிஸ், குட்டி குட்டி பேபிஸ். ஸோ அதனால் அவங்க எந்த ஸ்கூலுக்கும் போக மாட்டாங்க. ஒரு வேளை அதேமாரி ஸ்கூலில் எடுத்துன்னு போய் தள்ளணும்னு வச்சுக்கோங்க, அங்கே இருக்கவங்க மண்டையை பிச்சுன்னு ஓடி போயிடுவாங்க அவங்கக்கிட்ட. அதனால் பத்திரமா நாங்கள் வீட்டிலேயே வச்சுக்குவோம் அவங்கள. நாங்கள் வந்து 6 பேர் மெம்பர். 4 பொன் குழந்தை, நானும் என் கணவரும் மொத்தம் 6 பேர் நாங்கள் வீட்டில். கோகுல். ஓகே ஓகே சந்தோஷ், மாமாட்ட கேட்குறேன். டெலிகிராம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். கேட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். அப்படி சென்ட் பண்ண முடிஞ்சால் சென்ட் பண்ணிவிடு. நான் மாமாட்ட கேட்குறேன். மாமா தான் இருக்கார், அப்படியே சொல்லு என்ன சொல்கிறாருன்னு பாரு.